ஒருவேளை ஆல்ரெடி குடிச்சிட்டு இருக்கவங்களுக்கு என்னென்னலாம் பண்ணால் அதை அதுலேருந்து சீக்கிரம் வெளியே வரலாம் அப்படின்றத பற்றி தான் பேச போகிறோம். பொதுவாக வந்து புகையில அது சம்மந்தப்பட்ட இந்த சிகரெட் எல்லாம் இருக்கு இல்லையா, உலக அளவில் வந்து உலக மக்கள் தொகையே எட்நூறு கோடி தான் ஆக்சுவலாக. அதில் நூற்றி இருபது கோடி கிட்ட ஆல்ரெடி வந்து புகைப்பழக்கம் இருக்கவங்க இருக்காங்க அப்படின்னு புள்ளி விவரம் சொல்லுது. அதில் வந்து நிறைய பேர், கிட்டத்தட்ட எழுபது லட்சம் பேர் உலக அளவில் இறக்குறாங்க. இந்தியாவில் மட்டுமே வந்து ஒரு பன்னெண்டு டு பதிமூணு லட்சம் கிட்ட இறப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த புகையில புகையிலன்னா வெறும் சிகரெட் மட்டும் கிடையாது, நம்ம போடுற இந்த கூல் ட்ரிங்க் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அதுவுமே வந்து புகையில கணக்கில் தான் வரும்.
அவங்கள உட்கார சொல்லுமா, சேர் போடு. இங்கே இங்கே சேர் போடு.
ஓகேங்களா? அது எல்லாமே சேர்த்து தான் வந்து புகையில அப்படின்ற ஒரு கேட்டகரியில் வருது. அதே மாதிரி இந்தியாலேயுமே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது கோடியில் நாற்பது கோடி பேர்கிட்ட இந்த பழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால அதுலேயுமே வந்து கிட்டத்தட்ட ப பத்து லட்சம் பேர்கிட்ட இறந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ பேர் பாதிப்பு இருந்தும் அது ஏன் வந்து விடுறது கஷ்டமாக இருக்குன்னா, அது ஒரு தடவை ஆரம்பிச்சிட்டாலே வந்து அடுத்து இன்னும் ஒரு தடவை நான் கடைசியாக ஒரு தடவை மட்டும் பண்ணிட்டு விட்டுறேன் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு மைண்ட் செட் இருக்கும்.
அடிக்ட் ஆயிரும்.
ஆனால் வந்து விடவே அந்த தோணாது. அது அந்த அளவுக்கு ஒரு அடிக்ஷன் மிகுந்த ஒரு விஷயம். ஸோ எப்படி விடுறது அப்படின்றத பேசலாம். ஃபஸ்ட்டு என்னென்ன பாதிப்பு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதயத்தை பாதிக்கும் மெயினாக. இதயம், நுரையீரல் இந்த ரெண்டு ஆர்கனை தான் வந்து மெயினாக பாதிக்கும். இதயத்தில் வந்து ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான சான்சஸ் நிறைய. முக்கியமாக வந்து புகைப்பழக்கமும் ஒரு காரணம் ஹார்ட் அட்டாக்லாம் வர்றதுக்கு. அதே மாதிரி நுரையீரலில் வந்து புற்றுநோய் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பொதுவாக வந்து உங்களோட உடம்பு எதிர் எதிர்ப்பு சக்தியை வந்து கம்மியாயிடும். எதிர்ப்பு சக்தி கம்மியாகி ஈஸியாக ஒரு கோல்டு, ஒரு சின்ன வின்டர் காலத்திலே வந்து ஈஸியாக கோல்டு, இருமல் அதெல்லாம் வரதுக்கு இதுவும் ஒரு காரணம்.
சேர் போடுமா, இங்கே உட்காருப்பா, சேர்.
வந்துச்சுனாலும் அவ்வளோ சீக்கிரம் சரியாகாது. சீக்கிரமாக வந்து முகத்தில் சுருக்கம் விழுறது அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கூட வரும் புகைப்பழக்கம் இருக்கிறதுனால. உடம்புல இருக்க ஆல்மோஸ்ட் எல்லா உறுப்பையுமே பாதிக்கும். வாயில கூட புற்றுநோய் வர்றதுக்கான சான்சஸ்லாம் அதிகம். ஸோ இதை எப்படிலாம் வந்து தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புகைப்பழக்கம் இருக்கவங்க எப்படி வெளில வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்குன்னு வந்து சில மருந்துகள் இருக்குது. அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக வந்து சில சூயிங் கம் மாதிரி வரும், மெல்ற மாதிரி சில மருந்துகள் வரும். அதை மென்னாங்கன்னா வந்து அவங்க சீக்கிரமாக அதுலேருந்து, அதாவது புகை அந்த சிகரெட் பிடிக்கிறதுக்கு பதிலாக அந்த மெல்ற மருந்துகளே வந்து அதோட ஈக்குவலண்ட் எஃபெக்ட் தரும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அதனால அந்த மருந்துகள்லாம் எடுத்துக்கிட்டா அந்த புகையை பிடிக்காம அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவான ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு சீக்கிரமாக அதுலேருந்து வெளில வர்றதுக்கான சான்சஸ் அதிகம். அதே மாதிரி இப்போ என்னன்னு சொல்லுவாங்கன்னா வந்து நான் ஸ்ட்ரெஸ்ஸுக்காக தான் குடிக்கிறேன், சிகரெட் குடிக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸ்ட்ரெஸ்ஸு வந்து சிகரெட் குடிச்சு தான் போக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு வந்து நிறைய வழிகள் இருக்குது. ஒரு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணலாம், யோகா பண்ணலாம், மெடிடேஷன், அந்த மாதிரிலாம் நிறைய வழிகள் இருக்குது. இப்போ அதையும் தாண்டி வந்து முடிஞ்ச அளவு நம்மளை பிஸியாக வச்சுக்கணும். இப்போ நீங்கள் யாருன்னா புகை பிடிக்கிறவங்கள பார்க்குறீங்க, எப்படி வெளில வரதுன்னு தெரில அப்படின்னு யாருன்னா சொல்கிறாங்கன்னா நீங்கள் இது மாதிரி சொல்லலாம். முடிஞ்ச அளவு பிஸியாக வச்சுக்கணும். அதுக்கான ஒரு தாட்டே வர்றதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. நம்ம நேரமும் ஒரு நேரம் தனியாக ஃப்ரீயாக இருக்கோம் அப்படின்னா தான் அந்த தாட் வரும், அதுக்கான ஒரு இடத்த நம்ம கொடுப்போம். ஸோ முடிஞ்ச அளவு வந்து நம்மளை பிஸியாக வச்சுக்கணும். அண்ட் then ஏதாவது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணலாம், ஏதாவது நடக்கிறது, ஜாகிங் அந்த மாதிரி பண்ணலாம் ஃப்ரீ டைம்லலாம். முடிஞ்ச அளவு ஃப்ரீ டைம் இல்லாமல் நம்ம பிஸியாகவே யாருன்னா கூட சரௌண்டிங்ஸில் ஆளுங்களை வச்சுக்கிட்டே இருந்தால் அதுக்கான சான்சஸ்லாம் கம்மி.
நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கேங்க, பண்ணுறேன். ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கேங்க, பண்ணுறேன்.
ஸோ ஒரு கடைசி விஷயம், முக்கியமான விஷயம், புகை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்மளை மட்டும் பாதிக்காது.
ஆ ஆ
இப்போ புகை பிடிக்கும்போது நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கு தான் இன்னும் பாதிப்பு அதிகம்.
சரி, நான் பேசுகிறேன், இருங்க கொஞ்ச நேரம்.
ஏன்னா நம்ம நுரையீரலில் கார்பன் டை ஆக்சைடுன்னு ஒரு நச்சு வாயு இருக்குது, அதுவும் கலந்து தான் வெளில வரும் கடைசியாக அவங்க விடும்போது. அதை சுவாசிக்கிறவங்களுக்கு பாதிப்பு இன்னும் அதிகம். அதனாலேயுமே இறப்பு விகிதம் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு தாட் இருந்தாலே நிறைய பேருக்கு விடுறதுக்கான வாய்ப்பு அதிகம். நம்ம புகை நம்ம பண்ணுற தப்புனால நம்மளை சுற்றி இருக்கவங்க தான் அதிகம் பாதிக்கப்படுறாங்கன்றது தான் உண்மை. ஸோ அடுத்த தடவை சிகரெட் எடுக்கும்போது அதை கண்டிப்பாக வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும். சரி, thanks.